மாறிவரும் உலகு மாறாதவர் கடவுள். உலகம் நாளும் பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கிறது. மாறுகின்ற உலகில் வாழுகின்ற மனிதர்களுடைய வாழ்க்கையும் மாறிக்கொண்டே செல்கிறது. உலகமே நவீனமயமாக்கல் என்ற பெயருடன் மாறிக்கொண்டே இருக்கிறது. மாறுகின்ற உலகில் மனித வாழ்க்கையை மாறாமல் காக்க முடிவதே இல்லை. என் பெற்றோர்கள் சிறுவராக இருந்தபோது கண்ட உலகம் வேறு, இப்போது நாம் காணும் உலகம் வேறு. அன்று அவர்கள் சுட சுட சாப்பிட்டார்கள். இன்று நாம் சுட வச்சு சுட வச்சு சாப்பிடுகிறோம். உலகம் மாறிக்கொண்டே செல்கிறது. என் பூட்டன் பாட்டன் தமிழர்களாகவே பிறந்தார்கள். தமிழ் பண்பாட்டிலேயே வளர்ந்தார்கள். உறவுகளுடன் கூடி மகிழ்ந்திருந்தார்கள். கடவுளை ஆராதிக்க தவறுவதில்லை. ஆனால் அவர் சந்ததியில் வந்த என் தாத்தா தந்தை பணம் தேட வேண்டும் என்றே விரும்புகிறார்கள். தெரியாத நாடுகளுக்கு செல்கிறார்கள். தெரியாத மக்களோடு வாழ்கிறார்கள். தெரியாத கலாச்சாரங்களை கற்றுக்கொள்கிறார்கள். இதனால் எம்மை போன்ற சிறுவர்கள் தங்கள் உறவுகளையே யாரென்று தெரியாத நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். உறவுகளை அறிமுகப்படுத்த நேரமில்லா பெற்றோர்களுக்கு கடவுளை அறிமுகப்படுத்த ஏது நேரம்? உலகம் மாற உலக வாழ்க்கையும் மாறிக்கொண்டே செல்கிறது. இதனால் எம் சிறுவர்களாகிய எம் வாழ்க்கையும் கேள்விக்குறியாகிக் கொண்டே போகிறது. அன்று ஆலமர நிழலில் சிறுவர்கள் கூட்டமாக தரையில் அமர்ந்திருக்க அர்ப்பணிப்புடன் ஆசிரியர் முன்னின்று ஆற அமர கதைகள் சொல்லி கற்பிப்பார்கள். அதற்குள் ஒழுக்கம், ஒற்றுமை, கடவுளின் மீதான நம்பிக்கை நிறைந்திருக்கும். மாலையில் தோழர்களுடன் கூடி விளையாடுவார்கள். இரவில் நிலாச்சோறு ஊட்டிவிடுவாள் அன்னை. தந்தையின் கரம் பிடித்து உலா வருவார்கள். நம் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள பெற்றவர்களும் உற்றவர்களும் மகிழ்ந்திருந்து கேட்பார்கள். இன்றோ நவீனமயப்படுத்தப்பட்ட கட்டடத்தில் மின்விசிறியால் சுழல கருவளைக்கு பதிலாக தொடுதிரை கருவிகளினால் கற்பித்தல் அவசர அவசரமாக நடைபெறுகிறது. நமக்கோ கேள்வி கேட்பதற்கே அவகாசம் இல்லை. பள்ளி முடிந்து வீடு வந்தால் உணவு உண்பதற்கே நேரம் இல்லை. விசேட வகுப்புகளுக்கு செல்ல வேண்டும். இருட்டிய பிறகு கூறி வரும் பறவைகளைப் போல வீடு வந்து சேரும் நாம் நம் உறவுகளை எப்படி பெற்றோரிடம் பகிர்ந்து கொள்ள முடியும்? உணவு உண்ணும் இடையிலேயே கண்கள் சொக்க நித்திரை எம்மை ஆட்கொண்டு விடும். மறுநாள் மீண்டும் எம் ஓட்டம் தொடரும்.
உலகம் மாறிவிட்டது. உலக வாழ்க்கை திசை மாறி போய்விட்டது. அதற்கேற்ப மாறாவிட்டால் வாழ முடியாது. அப்போ வாழ்வின் அர்த்தம்தான் என்ன? நாம் ஏன் பிறந்தோம்? உலக வாழ்வு எதற்காக? நம்மை படைத்தவர் யார்? நம்மோடு வாழ்ந்தவர்கள் எங்கே போய்விட்டனர்? நாமும் எங்கே போய்கொண்டிருக்கிறோம்? கேள்விகளை கேட்க வேண்டும். பாம்புகளைப் போல முன்மதி உடையவர்களாகவும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாகவும் இருங்கள் என்று இயேசு கூறினார். எப்படியும் வாழலாம் என்பது வாழ்க்கை அல்ல. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று திட்டமிட்டு வாழ்வதே வாழ்க்கை. அப்படியானால் எப்படி வாழ்வது? அதற்கு யார் பேச்சை கேட்பது? கடலில் வாழும் மீனை உப்பிட்டே சமைக்கிறோம். உப்பு நீரில் வாழ்ந்தாலும் அது உப்பை தனக்குள் எடுப்பதில்லை. மாறாக அந்நீரில் உள்ள சுவாசத்திற்கான காற்றையே எடுக்கிறது. அதற்கேற்ப மாறாமல் இவ்வுலகில் நல்லது கெட்டது அறிந்து வாழ்ந்திடுவோம். ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து மக்களுக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் எப்படி வாழ வேண்டும் என்று கற்பித்துள்ளார். அவர் 2024 ஆண்டுகளுக்கு முன் கூறியது இன்றும் அர்த்தமுள்ளதாகவே அமைந்துள்ளது. அதனாலே எபிரேய நிருப ஆக்கியோன் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர் என்று எழுதி வைத்துள்ளார். உலக மாறும், உலக வாழ்க்கை மாறும். ஆனால் உலகை ஆளும் ஆண்டவர் என்றுமே மாறாதவர். அவர் வார்த்தைகள் மாறுவதில்லை. அவை பல்வேறு நாடுகளில் உள்ள இன, மத, கலாச்சார, அரசியல், பொருளாதார மாற்றச் சூழல்கள் அனைத்திற்கும் பொருத்தமானவை. உலகமும் உலக வாழ்க்கையும் மாறுகிறது, அழிந்து போகிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு நமக்கென்று நித்தியமான வாழ்வை காண்பித்திருக்கிறார். அங்கு மாற்றங்கள் நிகழ்வதில்லை, அது அழிவற்றது. ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவே மெய்க்கடவுளின் ஒரே பேறான குமாரன். அவர் காட்டிய தந்தையாம் கடவுள் என்றுமே மாறாதவர். அவர் தம் பிள்ளைகளை தேடி வருபவர். மாறுகின்ற உலகில் வாழுகின்ற பிள்ளைகள் பாதை மாறி அழிந்து போகாமல் அவர்களை மீட்டெடுப்பவர் அவரே. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வை பெறும் பொருட்டு அந்த மகனே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார் என்று கிறிஸ்தவ திருவிவிலியம் யோவான் 3:16 கூறுகிறது. உலகம் மாறினால் என்ன, அழிந்தால் என்ன, கடவுள் நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர். இதை உலக மக்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காக சிறுவர்களாகிய நாம் உழைக்க வேண்டும். நன்றி.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கொமெண்டில் பதிவிடுங்கள்.